அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. சுந்தரவடிவேலு அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க S B O digital marketing. S B O ஒரு workfromhome ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதைத் தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம tamilnadu company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அத்தியாயம் இருபத்தி மூன்று. எனக்கு வேதியியல் கற்பித்தவர் திரு லக்ஷ்மி நாராயணன் என்பவர். அவர் இளைஞர். ஓராண்டிற்கு முன்புதான் பிஎஸ்சி சிறப்பு பட்டம் பெற்றார். உடனே வேதியியல் சொற்பொழிவாளராக, அதுவும் மாநிலக் கல்லூரிக்கே நியமிக்கப்பட்டார். அது மிகவும் பொருத்தமான நியமனம். வேதியியல் பற்றி ஆழ்ந்த அறிவு பெற்றிருந்த திரு லக்ஷ்மி நாராயணன் உழைப்பிலும் ஊன்றியிருந்தார். தாம் வேலைக்கு புதிது என்பதை மறக்கவில்லை, அதை நினைத்து அஞ்சவில்லை. பின் என் செய்தார்? வகுப்புக்கு வரும் முன் நடத்த வேண்டிய பாடத்தை பற்றி முழுமையாக எண்ணி திட்டமிடுவார். போதிய குறிப்புகளோடு வருவார். சோதனைகளை எங்கள் முன் நடத்தி காட்டுவார். கரும்பலகையில் சோதனை அமைப்பு படங்களை செம்மையாக வரைந்து விளக்குவார். வகுப்பில் வாழ்த்தனம் தலை காட்டும். புரியாத குரல் ஏதோ ஒரு மூலையிலிருந்து கேட்கும். சில வேளை காகிதம்புகள் சர் சர் என்று பாயும். அப்போதெல்லாம் அவர் படம் வரைவதை, சோதனை செய்வதை சில நொடிகள் நிறுத்துவார். கண்களாலேயே வகுப்பை சுட்டெரிப்பார். ஆனால் வெகுண்டு சொற்களை கொட்டமாட்டார். மேலிடத்திற்கு புகார் செய்ய மாட்டார். பொறுமையால் எங்களை வென்றார். நாங்களாகவே ஆய்வுக்கூடங்களில் சோதனைகள் நடத்த வேண்டிய வேளை வரும். அப்போது அவர் எங்களை அணைத்து வழிகாட்டுவார். குறும்புக்காரர்களையும் அலட்சியப்படுத்த மாட்டார். வகுப்பறையில் சில மாணவர்களிடம் முளைத்த குறும்பு ஆய்வுக்கூடத்தில் ஆசிரியரின் பாசமழையில் மூழ்கி நசித்தது. வேதியியல் பாடத்திட்டத்தில் கந்தகமிலம் உற்பத்தி செய்வது சேர்க்கப்பட்டிருந்தது. அதை பொருத்தமான கருவிகளைக் கொண்டு சோதனை வழியாக சிறப்பாக செய்து விளக்கி காட்டினார். கந்தக அமிலத்தை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலைக்கே எங்களை அழைத்து கொண்டு போய் காட்ட விரும்பினார். அத்தகைய தொழிற்சாலை ராணிப்பேட்டையில் இருந்தது. பாரி கம்பெனியாரின் நிர்வாகத்தில் இருந்தது. அந்நிர்வாகத்தோடு தொடர்பு கொண்டார். பிரயாணத்துக்கு திட்டமிட்டார். ஒரு சனிக்கிழமை எங்கள் வகுப்பு முழுவதையும் ராணிப்பேட்டைக்கு அழைத்து கொண்டு போனார். எங்களுக்காக ரயிலில் தனிப்பெட்டி ஒன்றும் ஏற்பாடு செய்தார். அதிகாலை சென்னை சென்ட்ரலிலிருந்து புறப்பட்டோம். ராணிப்பேட்டையை அடைந்த போது பகல் பத்து மணி போல் இருக்கும். திரு லட்சுமி நாராயணனும் அவரோடு வந்த இரு விளக்குனர்களும் எங்களோடு இருந்து தொழிற்சாலையில் பகுதிகளை காட்டினார்கள். பெருமளவு கந்தகமிலம் உற்பத்தி செய்வதை நேரில் பார்த்தோம். தொழிற்சாலை வளவுக்குள் போர் போராக எலும்பு துண்டுகளை சேர்த்து வைத்திருந்தார்கள். தாவர உணவுக்காரர்களாகிய எனக்கும் மற்றும் சிலருக்கும் அது குமட்டலை கொடுத்தது.
எதற்காக குவித்து வைத்திருக்கிறார்கள் என்று கேட்டறிந்தோம். வெள்ளை சர்க்கரை உற்பத்தியில் ஒரு கட்டத்தில் எலும்பு துண்டுகளை கொண்டு அழுக்குகளை எடுக்கிறார்கள் என்று சொன்னார்கள். மாமிசம் வயிற்றுக்குள் திணிக்கப்பட்டது போன்ற ஒரு துயரமான வேதனை எங்களை கவ்விற்று. ஏதேதோ பழகிப் போகிறதல்லவா, இதுவும் பின்னர் பழகிப் போய்விட்டது. இப்போது சர்க்கரையை சுத்தப்படுத்துவதற்கு எலும்பு துண்டுகளை கொண்டு செய்யும் முறை இல்லை. சர்க்கரையை விஞ்ஞானபூர்வமாகவே சுத்தப்படுத்தி விடுகிறார்கள். ராணிப்பேட்டையிலேயே பகல் உணவை முடித்துவிட்டு பிற்பகல் ரயிலேறி மாலை முடியும் வேளை சென்னைக்கு திரும்பினோம். திரும்புகையில் பாட்டுகள் பீறிட்டன. சில இனிமையாக இருந்தன, வேறு சில கத்தலாக கேட்டன. எதிலும் கொச்சை இல்லை. திரு லக்ஷ்மி நாராயணனும் இரண்டொரு பாட்டு இசையோடு பாடி மகிழ்வித்ததாக நினைவு. திரு ஆர் சோமசுந்தரம் என்பவரும் இசை ஞானத்தோடு இனிமையாக பாடினார். கேட்போர் கூட்டத்தில் ஒருவனாக நான் இருந்தேன். இக்கல்வி சுற்றுலாவின் போது எங்கள் ஆசிரியரின் நல்லியல்பினை நாங்கள் நன்றாக புரிந்து கொண்டோம். கண்டிப்பாக இருக்க வேண்டிய நேரங்களில் கண்களாலேயே கண்டிப்பை பொழிந்தாலும் சிரிக்க வேண்டிய நேரங்களில் எங்களோடு சேர்ந்து சிரித்தார். உச்சாங்கலையில் ஏறி நிற்காமல் மாணவர்களோடு தோழமையோடு பழகினார், பாட்டும் பாடினார். கண்டிப்போடு போட்டியிட்டது அவரது பண்பு கலந்த கனிவு. ஆம், கசப்பு மருந்தை தவிர்க்க முடியாத வேளையில் தேனில் குழைத்து கொடுப்பதில்லையா? அதைப்போல் இவ்வாசிரியர் கண்டிப்பையும் கனிவையும் குழைத்துக் கொடுத்தார். எங்களை வளர்த்தார், தானும் வளர்ந்தார். படிப்படியாக பதவி உயர்வு பெற்று அரசினர் கல்லூரி முதல்வரானார். அந்நிலையில் நற்பணி ஆற்றிய பின் அரசிடமிருந்து ஓர் ஓய்வு பெற்றார். ஆனால் திருச்சி சீதாலட்சுமி பெண்கள் கல்லூரியில் வேதியியல் மேற்பட்ட வகுப்பை உருவாக்குவதற்கு அழைக்கப்பட்டார். அங்கும் பேராசிரியராக இருந்து தம் அனுபவத்தையும் ஆற்றலையும் பயன்படுத்தி செம்மையாக அமைத்து தந்தார். அவருடைய மாணவனாக இருந்த நான் அவருடைய கல்வித்துறையில் அவரினும் மேல் பதவிகள் வகிக்க நேர்ந்தது. பல நிலைகளிலும் வெவ்வேறு கல்லூரிகளில் அவரை கண்டு மகிழ்ந்தேன். அவர் என்னிலும் மகிழ்ந்தார், பொறாமைப்படவில்லை. தன்னிடம் படித்தவன் என்று கூறிக்கொண்டு உரிமை கொண்டாடவும் இல்லை, அலட்சியப்படுத்தவும் இல்லை. இளையர் இனமுறையர் என்றிகழார் நின்ற ஒளியோடு ஒழுகப்படும் என்று கூறுகிறது பொதுமறையாம் திருவள்ளுவரின் திருக்குறள். இக்குறளை போற்றி புகழை சேர்த்து கொள்ளாவிடினும் அதை பின்பற்றி வாழ்வாங்கு வாழ்ந்து புகழ் பெற்றவர் என்னுடைய வேதியியல் ஆசிரியர் லக்ஷ்மி நாராயணன். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.